ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு. அதுக்கு நான் இட்லி அரிசி அரை கிலோ எடுத்து 3 மணி நேரம் கழுவி ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அரை கிலோவுக்கு 250 கிராம் பொட்டுக்கடலை மிக்சியில் பொடி பண்ணி சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்து ஸ்மாஷ் பண்ணி உள்ளே சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கருப்பு வறுத்த எள்ளு சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துட்டு உப்பு, பெருங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் 50 கிராம் வெண்ணெயை வந்து உருக்கிட்டு ஆட் பண்ணுங்க. அப்புறம் மாவு பிசைஞ்சிட்டு தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. சுடுதண்ணி ஆட் பண்ணிங்கன்னா முறுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு குழிக்கரண்டி சூடான எண்ணெயை சேர்த்து மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளோட முறுக்குழல்ல உங்களுக்கு தேவையான ஷேப்பில் போட்டு முறுக்கு எடுத்திங்கன்னா சாஃப்டான ரொம்ப மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி.